ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மகா பெரியவா தொடர்பான அனுபவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவ்வளவு தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கூலோ காலேஜோ ஏதோ ஒன்று, எதுவாக இருந்தாலும் நம்ம படிக்க போனோம் அப்படின்னா அது என்னாகும், ஒரு கட்டத்தில் சிலபஸ் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு, அடுத்த எக்ஸாம் போடுவோம், அடுத்தது போடுவோம். அது மாதிரி மகாபெரியவா எக்ஸ்பீரியன்சஸ் இல்லை. இது வந்து நிறைய கேட்க கேட்க எத்தனையோ அனுபவங்கள், நிறைய அனுபவங்கள் பல்வேறு காலகட்டத்தில் பலராலும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதனால் இது மகாபெரியவா எக்ஸ்பீரியன்சஸ்லாம் அவ்வளோதான் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. நிறைய இது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அனுபவம். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது நிறைய கோவில்களில் நிறைய மகாபெரியவா சத்சங்கத்தில் நான் சொன்ன ஒரு அனுபவம். அது எந்த அளவுக்கு மகா பெரியவா ஒரு மகானாக ஒரு நடமாடும் தெய்வமாக இருந்தாலுமே இந்த பர்டிகுலர் சம்பவத்தில், இப்போ சொல்ல போகிற சம்பவத்தில் எப்படி எந்த அளவுக்கு ஒரு இறங்கி நடந்துட்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமான சம்பவம்னு சொல்லலாம். ஓகே, பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணின, பெரியவாளுக்கு தொண்டு செய்த பக்தர்கள் அப்படின்னு பார்த்தா அவ கணக்கு ரொம்ப அதிகம். நிறைய பேர் பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்கா. வேதபுரி மாமா, குமரேசன் மாமா, பாலு மாமா, சந்திரமௌலி மாமா, ஸ்ரீகண்டன் மாமா, இன்னும் நிறைய பேர் பெரியவாளுக்கு பல்வேறு காலகட்டத்தில் பெரியவா கூட இருந்து ஏகாம்பரம் மாமா, நிறைய நிறைய பேர். அவள் பேர்லாம் டக்குன்னு நம்ம ரீகால் பண்ண முடியாது. அத்தனை அத்தனை பேர் பண்ணியிருக்கா அவெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில்.
இதில் வேதபுரி மாமா அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து தன்னோட கடைசி காலத்தில் சன்னியாசம் வேண்டியதாயிட்டார். இந்த வேதபுரி மாமா வந்து பிறந்தது எங்கே அப்படின்னா எசையனூர் அப்படிங்கிற ஊர். இந்த ஆரணி ஆற்காடுலாம் இருக்க பற்றியில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் எசையனூர் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த எசையனூர் கிராமம்தான் இந்த வேதபுரி மாமாவுடைய பூர்வீகம். எசையனூரில் ஒரு பாட்டி இருந்தா, ஒரு இந்த பாட்டி பேர் கோகிலா பாட்டின்னு பேர், எசையனூர் பாட்டின்னு சொல்லுவாள். இந்த பாட்டியாத்தில் பெரியவ வந்து சாதுர்மாசிய விரதமே இருந்திருக்கார். ரொம்ப அதாவது பக்தி அப்படின்னா, பெரியவா பக்தி அப்படின்னா சில பேரை சொல்ல சொல்லலாம் நான் சொல்லுவேன் இல்லையா, அதில் இந்த பாட்டியும் ஒன்று, எசையனூர் பாட்டியும் ஒன்று. பெரியவாளுக்கு கைங்கரியம், அதாவது பெரியவா பல்லக்க சுமந்து போகிற பெரியவாக்கு பாரா காவல் சொல்லுவோம் இல்லையா, அந்த இருக்கிற அவாள்லாம் இந்த அம்மா அடிக்கடி போய் அவாட்டெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணி அவளுக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ செஞ்சு கொடுப்பாளாம். பட்சணமாக ஏதானு ஒன்றா உதவியாக எல்லாம் கொடுப்பாளாம் அந்த அம்மா. ஏன்னா என்னென்ன பெரியவாளை இவெல்லாம் சுமந்துண்டு போகிறா பல்லக்கில், பெரியவா இருக்கிற கேம்பில் இவெல்லாம் காவல் காக்கிறா. இப்போ ஒரு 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 வனம் மாதிரி ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், பெரியவா அங்கே கேம்ப் இருக்காருன்னா அங்கே காவல் காக்கிறதெல்லாம் சாதாரண உத்தியோகம் கிடையாது. ஏதோ பெரியவா ஒரு கிராமத்தில் இருக்கார், ஒரு நகரத்தில் இருக்காருன்னா அங்கே பாராவுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கலாம். ரொம்ப தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல பெரியவா திடீர்னு ஓய்வெடுக்கிறார் அப்படின்னா இதான வன விலங்குகள் வரலாம், இதான பூச்சி புற்றுகள் வரலாம், அவெல்லாம் ரொம்ப சிரத்த எடுத்து காவல் காக்கணும். அப்படிதான் அங்கெல்லாம் அவள்லாம் அவளுக்கு என்ன பண்ணுவாள், நிறைய இந்த இந்த கோகிலா பட்டி நிறைய கைங்கரியம் பண்ணுவாள். அவளுக்கெல்லாம் ஏதான ஒன்று பட்சணம் என்னென்ன தேவையோ பூர்த்தி பண்ணி கொடுப்பாள். இந்த எசையனூர் பாட்டி பற்றி சொல்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு சம்பவம் சொல்ல முடியும். அவர் மடத்தில் இருந்த ஒரு யானை, மடத்தில் இருந்த ஒரு யானை ஒரு காலகட்டத்தில் அந்த யானைக்கு கொஞ்சம் மதம் பிடிச்சி கொடுத்து. இந்த மதம் பிடிச்ச யானையை வந்து என்ன பண்ணுறது, அது சரியான முறையில் காஞ்சிபுரத்தில் வச்சு அதுக்கு ஒரு ஒரு சிகிச்சை அது கொடுக்கறதுக்கு தோதுப்படலை. மதம் பிடிச்ச யானையை அப்படியே விடவும் முடியாது. அதுக்கு என்ன காரணத்தினால் மதம் பிடிச்சது அதெல்லாம் பார்த்து அதுக்கு உண்டான சில மருந்துகள், சில நடவடிக்கைகள் இதெல்லாம் மேற்கொள்ளணும். அப்போ பெரியவா என்ன பண்ணினாலாம், இந்த யானையை மதம் பிடிச்ச மடத்தோட யானையை என்ன பண்ணினாலாம், சிப்பந்திகள்கிட்ட சொல்லிவிட்டு, இந்த யானையை பத்திரமா ஏதான ஒரு வண்டி கிண்டி ஒரு லாரி கீரி எதெல்லாம் ஏற்றி பத்திரமா கொண்டு போய் எசையனூர் பாட்டிகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க அப்படிங்கிறாளாம். இது இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு மதம் பிடிச்ச யானையை யாராலுமே ஹேண்டில் பண்ண முடியாது. பாகனாலே ஹேண்டில் பண்ண முடியாது, பாகனே ஹேண்டில் பண்ண முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இதை எசையனூர் பாட்டிட்டு கொடுத்து சரி பண்ண சொல்லு அப்படின்னு பெரியவா அனுப்பிச்சாலாம். எசையனூர் பாட்டி அவளுக்கு இருக்கிற ஒரு இடத்துல, ஒரு கிராமத்தில், ஒதுக்குப்புறமான இடத்துல ஒரு பெரிய கொட்டகை பந்தல் மாதிரி போட்டு அந்த யானையை கட்டி வச்சு அதற்கு உண்டான மருத்துவர்கள், அந்த யானைக்கு மதம் போக்குவதற்கு உண்டான மருத்துவர்களை பாலக்காடு, கேரளாவில் பாலக்காடுலேருந்து வரவழைச்சு அந்த யானைக்கு சிகிச்சையெல்லாம் பண்ணி அந்த யானை இயல்பு நிலைக்கு திரும்பின பிறகு இந்த யானையை கொண்டு போய் காஞ்சிபுரத்தில் பெரியவாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாலாம். இது ஒன்றே புரிஞ்சுக்கோ, எசையனூர் பாட்டி எந்த அளவுக்கு பெரியவாளுக்கு இதுவாக இருந்தால் அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்வுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த பாட்டி வாழ்ந்த ஊர் கோகிலா பாட்டி, எசையனூர் அந்த ஊர் பேர். அந்த ஊரில் தான் பாட்டி இருந்தால், இந்த ஊரில் தான் வேதபுரி மாமா பிறந்தார். இந்த ஊரில் தான் வேதபுரி மாமா இருந்ததெல்லாம் இந்த ஊர் தான். இந்த நிகழ்வோட தொடர்ச்சியை அடுத்த சம்பவத்தில், அடுத்த நிகழ்விலே காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.